என் தங்கப்பிள்ளையே, பௌர்ணமியினுடைய இந்த திங்கள் கிழமையினுடைய விடியலில் உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறிவிட்டது. இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய விருப்பங்கள் எல்லாமுமே உன் வாழ்க்கையாக மாறப்போகின்ற தருணத்தை என் பிள்ளை என்னவென்று கண்கூடாக நீ காணப்போகின்றாய். அந்த நேரத்தை எதிர்பார்த்து நிற்கும் இந்த காலம் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை என்னவென்று நீ கண்டுகொள்ளப் போகின்றாய். உனக்கான ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை தேடி வரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இத்தனை காலம் நீ பட்ட கஷ்டங்களும் இத்தனை காலம் நீ பட்ட வேதனைகளும் உன் கண் முன்னாலேயே உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போகின்றது. என்னவென்று யோசித்து ஏதுவென்று யோசித்து என் குழந்தை மனமுடைந்து நிற்பதை விட உனக்கு கிடைக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை முறை இந்த வாழ்க்கை உனக்கு எவ்வளவோ வேதனைகளை கொடுத்திருந்தாலும் அத்தனை முறையும் அதிலிருந்து என் பிள்ளை நீ கடந்து வர வேண்டிய காலம் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய மகிழ்ச்சியை எப்பொழுதுமே நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் உனக்கு எப்பொழுதும் என்னவென்று என் குழந்தை நீ யோசிக்கும் இந்த வாழ்க்கை இனி எல்லாவற்றையுமே உனக்கே உனக்கென்று எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ மறக்காதே. நல்லது என்றும் தீயது என்றும் நாம் ஒரு விஷயத்தை நினைக்கும் பொழுது அந்த இடத்தில் நமக்கு என்ன நடந்திருந்தாலும் அது நமக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக தெளிவாக கொடுத்து நம்மை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை நாளும் உனக்காக பாடுபடுகின்ற இந்த வராகி என்னுடைய அன்பை பொய்யாக்கி விடாதே. எதனால் அம்மா இப்படி சொல்கிறாள் என்று யோசிக்கிறாயல்லவா? என் குழந்தையே, முயற்சி உன்னுடையதாக இருக்கும் பட்சத்தில் மட்டுமே பலன் என்னுடையதாக இருக்கும். ஆனால் முயற்சியை செய்யாமல் இருந்துவிட்டால் அம்மா எப்படி அதற்கான பலனை கொடுக்க முடியும்? என் பிள்ளையே, உனக்கான வாய்ப்புகள் இங்கு பரந்து விரிந்து கிடக்கின்றது. உனக்கான நேரங்கள் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கிவிட மேலும் மேலும் பல உண்மைகளை உனக்கு தந்து கொண்டிருக்கின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் அத்தனையையும் யோசித்து உனக்கான மனமாற்றத்தை என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ளும் தருணம் உனக்கு வேண்டியபடி பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ விரும்பியபடி பெருமகிழ்ச்சியான விஷயங்களை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை நொடி உனக்கு இந்த வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கள் உன்னை தேடி வந்திருந்தாலும் இனிமேலும் இந்த அதிர்ஷ்டத்தை நீ உனக்கானதாக தக்க வைத்து கொள்ள வேண்டும். மற்றவர்களினுடைய வார்த்தைகள், மற்றவர்களினுடைய வாழ்க்கை என்று மற்றதையெல்லாம் வேடிக்கை பார்ப்பதை முதலில் நிறுத்திவிட்டு உண்மையில் உன்னை விட மோசமான நிலையில் இருக்கின்ற ஒருவரை என்னவென்று திரும்பிப்பார், உனக்கு புரியும். இவர்களை விடவா நாம் பெரிய கஷ்டத்தை சந்தித்து விட்டோம் என்று, இவர்களை விடவா மிக பெரிய வேதனையை நாம் பார்த்து விட்டோம் என்று உனக்கு அப்பொழுது நிச்சயமாக புரியும்.
என்னவென்றும் உனக்கு எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கை உணர்த்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நடந்து முடிந்த விஷயங்கள் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நேரம். இனி அத்தனைக்கும் சேர்த்து வைத்த வெற்றியும் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியும் உனக்கு நிலையானதாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல நேரத்தை நாம் எப்பொழுதுமே நமக்கே நமக்கென உருவாக்கி தந்து கொண்டிருக்கும் காலம். இனி எல்லாவற்றிலும் நீ ஆசைப்பட்டது எல்லாமும் உனக்கு நடக்கக்கூடிய காலம். என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ நினைத்து நினைத்து பார்த்து சந்தோஷப்பட வேண்டிய காலம். இனி உனக்காக எப்பொழுதுமே நான் வருகின்ற இந்த தருணம், இந்த வராகியினுடைய அன்பு உன்னை நிச்சயமாக இந்த சூழ்நிலையில் இருந்து மீட்டெடுக்கப் போகிறது என்பதனை புரிந்து கொள். நீ பட்ட கஷ்டங்களை நான் அறியாமல் இல்லை. நீ அனுபவித்த துன்பங்களை என்னவென்று தெரியாமல் இல்லை. ஆனால் அத்தனைக்கும் தீர்வு உண்டு என்பதனால் வராகி பொறுமை காத்து நிற்கின்றேன். உனக்கு மன வலிமையை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையை, எத்தனையோ பேர் இங்கு உண்ண உணவில்லாமல், உடுக்க உடையில்லாமல், படுக்க இடமில்லாமல் வேதனைப்படுகின்றார்கள். ஆனால் உனக்கு இதற்கெல்லாம் கஷ்டம் இல்லாமல் உண்ண உணவும் உடையும் இருக்க இடமும் கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக அதை நினைத்து நீ பேரானந்தம் கொள்ள வேண்டும். இந்த நிலையில் நாம் இருக்கின்ற சூழ்நிலையையாவது தெய்வம் நமக்கு கொடுத்திருக்கிறது என்று நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களிலும் நமக்கு கிடைத்திட்ட நன்மைகளை எண்ணி நாம் சந்தோஷமடைந்தால் வருகின்ற காலம் இந்த வாழ்க்கையில் உனக்கான எல்லா விஷயங்களையுமே சரியாக உணர்த்தும் என்பதனை நீ மறந்துவிட மாட்டாய். வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களிலும் உனக்கான மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ தவறவிட மாட்டாய். வாழ்க்கை சொல்லித் தருகின்ற ஒவ்வொரு பாடங்களும் உன்னை அடுத்தடுத்த நிலைக்கு அழைத்து சென்று கொண்டுதான் இருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை அடுத்தடுத்த சூழ்நிலைகளை என்னவென்று காண்பித்து தந்து கொண்டுதான் இருக்கின்றது. இனி நடந்து முடிந்தது எல்லாம் ஒருபுறம், உனக்கு நடக்க வேண்டிய வெற்றிகள் ஒருபுறம். உனக்கான வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற சந்தோஷத்தை நீ முழுமையாக அடைய வேண்டிய நேரம். இனி எதற்குமே மனதை நீ பதற்றமடைய செய்யாதே. எப்பேற்பட்ட சூழ்நிலைக்கும் உன்னை கலக்கமடைய செய்யாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நொடிகளில் உனக்கு எல்லாமுமே தெளிவாகவே கிடைக்க வேண்டும் என்பதில் என்னுடைய எண்ணம் எப்படி இருக்கிறதோ அது போலவே உன்னுடைய சிந்தனைகளும் தெளிவாக இருக்கட்டும். எத்தனை முறை நாம் இந்த வாழ்க்கையில் தோற்றுவிட்டோம் என்று நினைத்து கலங்காதே.
நாம் ஒவ்வொரு தோல்வியிலும் மீண்டும் எழுந்திருத்திருக்கிறோம். ஒவ்வொரு தோல்வியிலும் நாம் மீண்டும் நமக்கான விஷயங்களை தேடி பெற தொடங்கி இருக்கின்றோம். எதிலுமே நாம் சோர்ந்து விடவில்லை. எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நாம் மனமுடைந்து விடவில்லை. அப்படியானால் அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நமக்கும் இந்த வாழ்க்கையை வாழச் சொல்லி பல விஷயங்கள் நடக்கிறது. நமக்கும் இந்த வாழ்க்கையை கட்டாயமாக வாழ்ந்தே தீர வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் யாரோ ஒருவர் நமக்கு கொடுக்கிறார்கள் என்றால் அது உன் தெய்வமன்றி வேறு யாரும் இல்லை அல்லவா? இந்த வராகி நானன்றி அது வேறு யாரும் உனக்கு தந்து விடுவதில்லை. நான் இருக்கும் காலம் உன் வாழ்க்கையின் வெற்றியின் காலம். இந்த வராகி முன்னின்று உனக்கு தருகின்ற விஷயம் உன் வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தின் விஷயம். நான் உன்னை கைவிடவும் எண்ணியதில்லை, உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்ததும் இல்லை. அடுத்தடுத்த நிலைகளில் நீ எதையெல்லாம் பெற வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதை எல்லாமுமே நான் உன் வசமாக்கி தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய கைகளில் ஒவ்வொன்றையும் சரியாக நான் ஒப்படைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். இனிமேல் என் பிள்ளை எந்த இடத்திலும் நீ எதையும் தொலைத்து விட்டோம் என்று சொல்லி வருந்தி விடாதே. முன்னின்று உனக்கு நல்ல மாற்றங்களை நான் நடத்தி தருவேன். முன்னின்று உனக்கு மிகச்சரியான வெற்றியை நான் எடுத்துச் சொல்வேன். உன்னை தேடி வரும் காலம் உனக்கு எல்லாமுமே பொன்னான காலம் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தின் நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதற்குமே என் பிள்ளை நீ கலங்காது நின்று உன்னுடைய சூழ்நிலைகளை சோதனைகளை கடந்து வாழ தயாராகிவிடு. எப்பொழுதுமே நமக்கான தெய்வம் நம்மை தேடி வருகின்ற நேரம், நமக்கான வெற்றியை நமக்கு பரிசாக கொடுக்கின்ற நேரம், நாம் எந்த தருணத்தையும் விட்டுவிடாமல் முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும் அல்லவா? எந்த இடத்தில் நமக்கு கலக்கம் வந்ததோ, எந்த இடத்தில் நமக்கு கவலைகள் வந்ததோ, அதை எல்லாம் என் பிள்ளை களைந்தெடுத்து உனக்கான நேரங்களை நீ உருவாக்கி கொள்ள தயாராக இரு. உனக்கென்று நான் எல்லா விஷயங்களையும் கவனமாக எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டிரு. உன்னை சுற்றி யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பதனை விட எப்படிப்பட்ட மனநிலையை கொண்டவர்கள் இருக்கிறார்கள் என்று சற்று யோசித்துப் பார். ஒருபோதும் நேர்மறையான விஷயங்களை மற்றவர்களுக்கு சொல்ல முடியாதவர்கள், மற்றவர்களின் சந்தோஷத்தை கண்டு பொறாமைப்படுகின்றவர்கள் என்று இவர்கள்தான் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். அதனால் இவர்களுக்காக வருந்துவதை முதலில் நிறுத்திவிட்டு, இவர்களுக்காக எதையும் யோசித்து நீ கலங்குவதை நிறுத்திவிட்டு, அடுத்தடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை பற்றி நீ சிந்திக்க தொடங்கு. அடுத்தடுத்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை நினைத்து என் பிள்ளை நீ என்னவென்று பார்க்க தொடங்கு. நிச்சயமான மகிழ்ச்சியும் நிச்சயமான சந்தோஷமும் உனக்கு எப்பொழுதுமே சரியாக கிடைக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள். எந்த இடத்திலும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும்.
எந்த இடத்திலும் என் பிள்ளை பட்ட பாடுகள் எல்லாம் போதும். அடுத்த நிலையை நோக்கி பயணிக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. இனி எதிலும் நீ தேங்கி நிற்பதில் எனக்கு விருப்பமில்லை. எந்த விஷயத்திற்காகவும் என் பிள்ளை நீ கலங்குவதில் எனக்கு விருப்பமில்லை. ஏனென்றால் சூழ்ந்து வருகின்ற சூழ்ச்சிகள் ஒவ்வொன்றும் உன்னை காயப்படுத்த தயாராக இருக்கின்றது. எப்பொழுது நீ கலங்குவாய் என்று அது வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது. உனக்கான எல்லா விஷயங்களையும் உன்னிடமிருந்து பறித்துவிட அது தயாராக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு அத்தனை வெற்றியிலும் உடனிருக்கக்கூடிய இந்த தாயின் அன்பு என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். வராகி சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தாக்கத்தை உருவாக்குகிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சர்வசாதாரணமாக எதையும் எண்ணிவிட முடியாதல்லவா? நம்முடைய வெற்றிக்காக நாம் படுகின்ற பாடு என்னவென்று நாம் அறிவோம். மற்றவர்கள் எல்லாம் அதை அறிந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அதை தெரிந்து அவர்கள் எதுவும் செய்ய போவதும் கிடையாது. மாறாக உனக்கு பல சோதனைகளையும் துன்பங்களையும் மட்டுமே அவர்களால் கொடுக்க முடியும். பல இன்னல்களை கொடுத்து உன்னை வேதனை மட்டுமே படுத்த முடியும். உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் உன்னிடத்திலிருந்து இவர்களால் பறிக்க முடியும். என் குழந்தையே, எந்த இடத்திலும் உன் சந்தோஷத்தை பற்றி யோசிக்காதவர்கள் எந்த நிலையிலும் நீ மகிழ்ச்சி அடைந்து விடுவாயோ என்று சொல்லி கலக்கம் கொண்டு தவிப்பவர்கள், இவர்களை எல்லாம் நாம் சர்வசாதாரணமாக நினைத்துவிட முடியாது என் பிள்ளையே. ஆனால் அதே நேரம் இவர்களை மனதில் வைத்துக்கொண்டு நீ உன்னுடைய வெற்றியை பெறாமல் தள்ளிச் செல்வதையும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அடுத்தது என்னவென்றும் அடுத்த மாற்றம் என்னவென்றும் நீ ஓடிக்கொண்டே இரு. உனக்கு மிகப்பெரிய வெற்றியை நான் நம்பிக்கையோடு நடத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கான சந்தோஷங்களை எப்பொழுதுமே நான் முன்னின்று உனக்கு தருவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனி என்னவாகுமோ ஏதுவாகுமோ என்றெல்லாம் என் பிள்ளை நினைத்து கலங்குவதை விடுத்து இனி உனக்கான மகிழ்ச்சியை எப்பொழுதுமே நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். உன்னை தேடி நான் வருவது போல இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய உண்மைகளை எடுத்துச் சொல்ல தயாராகி விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கையோடு நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கத்தான் போகிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் உனக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையின் அதிசயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தட்டும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் நீ நினைத்திட்ட வெற்றி உனக்கு கிடைக்கட்டும். வராகியினுடைய அன்பு அவ்வளவு சாதாரணமாக நீ எடுத்துவிட்டு சென்றுவிட முடியாது. உன்னுடைய நம்பிக்கைக்கு கிடைத்த பரிசு வராகி சொல்வது போல உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமும் தீர்ந்து நீ எதிர்பார்த்த ஒரு வெற்றியை இன்று நீ பெறத்தான் போகின்றாய். இதற்கு எத்தனை கஷ்டங்கள் இடைஞ்சல்கள் வந்திருந்தது என்பதனை நான் அறிவேன். இதையெல்லாம் என் பிள்ளை பெரிதுபடுத்தி கொள்ளாமல் தன் வாழ்க்கையில் தான் நினைத்த வெற்றியை தொட முடியும் என்ற நம்பிக்கையோடு நீ செய்த ஒவ்வொரு விஷயங்களும் இன்று உனக்கு கைமேல் பலன் கொடுத்திருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. உனக்கு கிடைத்த இந்த வெற்றி உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய சந்தோஷத்தின் உச்சமாக உன்னை தொடரட்டும். இனி எதிலும் உன்னை நான் கைவிட்டு விட மாட்டேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உன்னை சூழ்ந்து நான் வந்திருக்கின்ற இந்த காலம் இந்த வராகியினுடைய அன்பு உன்னை எப்பொழுதுமே மகிழ்ச்சி படுத்தி கொண்டே இருக்கும். நீ என் மீது வைத்த நம்பிக்கையை அப்படியே பின்வாங்கி விடாமல் மேலும் மேலும் நீ என்னை தொடர்ந்து வரும் பட்சத்தில் நீ நடத்துகின்ற வெற்றியில் உன் அம்மா உறுதுணையாக நின்று உனக்கு கை கொடுத்ததை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் நேரங்களை நீ என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். அம்மாவினுடைய அன்பிற்கும் இந்த தாயின் மீது நீ வைத்த நம்பிக்கைக்கும் உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்வாய். உன்னை தடைபோட யாருக்கும் இங்கு அதிகாரம் இல்லை. உனக்கு கஷ்டங்களை கொடுக்க யாருக்கும் இங்கு அதிகாரம் இல்லை. எல்லாவற்றையும் உனக்கு செய்பவள் இந்த வராகி நான் மட்டுமே என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் இருந்து செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்குமான விஷயங்களை நீ கவனமாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது இனி இந்த வாழ்க்கை உன் வசமாவதை நீ என்றும் என்றென்றும் சரியாக புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்காக எல்லாவற்றையும் கொடுப்பதை நீ எப்பொழுதும் சர்வ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாது. தயக்கம் வேண்டாம், வாழ்க்கையில் கலக்கம் வேண்டாம். வெற்றியின் பாதையில் அடியெடுத்து வைத்து விட்டோம் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் போதும். வெற்றி என்ற ஒன்றை உறுதியாக பெற வேண்டிய காலகட்டம் இது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த சூழ்நிலையிலும் எந்த விஷயங்களும் உன்னை நம்பிக்கைக்கு ஆளாக்கி நிறுத்துவதை நிச்சயமாக என் பிள்ளை நீ கண்டு கொள்ளத்தான் போகின்றாய். உன்னுடைய வெற்றி இந்த தாயின் கைகளிலிருந்து உனக்கு அழகாகவும் நிறைவாகவும் கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். யாரும் இங்கு உன்னை ஆட்டி படைத்து விட முடியாது. அதற்கான அதிகாரத்தை நான் கொடுத்து விடவில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி உன் மீது வைத்த நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாதபடி நீ நல்லபடியாக நடந்து கொள்ள வேண்டும். நான் உன் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை எப்பொழுதுமே மிகச் சரியான புரிதலை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.